உனக்கான என் அன்பு சங்கரேஸ்வரி அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. ஸ்ரீஜா திருமணம் முடிய தர்ஷினி யுவா இருவரும் சேர்ந்து ஜோடியாக வாழ்த்து கூறி நந்து கொடுத்த பரிசினையும் சமீராவின் சார்பாக கொடுக்க சந்தோஷமாக வாங்கி கொண்டனர். ஸ்ரீஜா தன் கணவனிடம் இருவரையும் அறிமுகப்படுத்தி வைக்க அவனோ மாலை தங்களுக்குள் நடக்க இருக்கும் ரிசப்ஷனுக்கும் அழைப்பு விடுத்தான். கண்டிப்பா வரும் என கூறிய யுவா தர்ஷினியை அழைத்து கொண்டு சென்றான். இருவரும் காரில் திரும்பிச் செல்ல, யுவி எனக்கு ஒரு டவுட் என சுதர்ஷினி கேட்க, என்ன டவுட்டு? நீ அன்னைக்கு என்ன சொன்ன? ஸ்ரீஜா என்னை விரும்புறா, அவ என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணா நான் அக்செப்ட் பண்ணலன்னு தானே சொன்னேன். ம் ஆமா, அதுக்கு என்ன? அவ இன்னைக்கு நடந்துக்கிறத பார்த்தா எனக்கு ஒன்றும் அப்படி புரியலையே. நீ என்கிட்ட போய் தானே சொன்ன, சொல்லு யுவி. இதுக்கு பதில் சொன்னா நீ என்னை அடிப்ப. வேண்டாம் விடு, நான் அடிக்க மாட்டேன், நீ சொல்லு. என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிறான் பையன், ஃபாரின்ல வேற ஒர்க் பண்றான், நல்லா ஃபாரினை சுத்தி பார்க்கலாம், அதான் டக்குன்னு நான் வேண்டான்னு சொன்னதும் அவனுக்கு ஓகே சொல்லியிருப்பா. பொண்ணுங்க எப்பவும் இப்படித்தானே என்று கூறி முடிக்கும் முன்னே அவளிடம் இருந்து சரமாரியாக அடியை வாங்கி கொண்டான். அதே நேரம் அவள் அவனின் கைபேசி ஓசை எழுப்ப, தசி விடு, நான் சொன்னது தப்பு தான், கம்பெனிலேருந்து கால் வருது, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு என்க முகத்தை திருப்பி கொண்டு அமர்ந்தாள். ம் சொல்லுங்க சார். ஓ அப்படியா, சரி சார், நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன் சார், இதோ டென் மினிட்ஸ் என்றவாறு கைபேசியை வைத்தான் யுவகிருஷ்ணன். தர்ஷி, நான் ஆஃபீஸ் போகணும், ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, நீ மட்டும் ஈவினிங் ரிசப்ஷன் போமா ப்ளீஸ், முடியும் போது நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன் என்று கெஞ்சி அவளிடம் சம்மதம் வாங்கியவன் அவளை வீட்டில் விட்டுவிட்டு அலுவலகம் கிளம்பினான். மாலை நேரமும் வர தர்ஷினி மட்டும் மனமே இல்லாமல் தனியாக ஸ்ரீஜாவின் ரிசப்ஷனுக்கு கிளம்பி வெளியே வந்தாள். ஆல்பர்ட் காரை எடுக்க அவரை வேண்டாம் என்று கூறியவன் கூறியவள் தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். இப்போது சில நாட்களாக அவள் கல்லூரிக்கு ஸ்கூட்டியில் செல்வதால் அவரும் சரி என்றவாறு விலகினர். அதன் பின் நேரம் செல்ல இருட்டத் தொடங்க இன்னும் சுதர்ஷினி வராமல் இருப்பதை பார்த்த ஆல்பர்ட் வாசலிலேயே அவள் வருகைக்காக காத்திருந்தார். ஸ்ரீஜா ரிசப்ஷன் ஹோட்டலில் நடக்க யுவா தன்னை அழைக்க வருவதாக கூறியிருந்ததால் அவனுக்கு காத்திருக்க தர்ஷினி நேரம் செல்ல அவனுக்கு அழைத்தாள். கால் போய்கொண்டே இருக்க அவன் மீட்டிங்கில் இருப்பதால் எடுக்காமல் இருக்கவே எரிச்சல் உற்றவள் ஸ்ரீஜாவிடம் சென்று கிளம்புவதாக கூறினாள். ம் சரி பார்த்து போயிட்டு வா என்க ஹோட்டலை விட்டு வெளியேறியவள் தன் ஸ்கூட்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள் சுதர்ஷினி. நேரமானதை உணர்ந்தவளோ வேகமாக செல்ல திடீரென்று தன் கைபேசி ஓசை எழுப்ப ஓரமாக நிறுத்தினாள். நந்துவிடம் இருந்து அழைப்பு வர அதை எடுக்கும் முன் விழிகள் கூச முகத்தில் திடீரென்று பட்ட வெளிச்சத்தில் கையில் இருந்த கைபேசியை கீழே தவறவிட்டாள். தன் இரு கை கொண்டு வெளிச்சம் தாங்க முடியாமல் விழிகளை மறைத்த சுதர்ஷினி சிறிது நேரம் கழித்து வெளிச்சம் போனதும் விழி திறந்தாள். யாரோ மூவர் போதையோடு பைக்கில் இருப்பதைக் கண்டு உள்ளம் பதற தன்னருகில் அவர்கள் வரும் முன் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ண அதற்குள் அவளருகில் நெருங்கியிருந்தனர். மெயின் ரோட்டில் இருந்தாலாவது கத்தி யாரையாவது அழைக்கலாம். ஆனால் இது ஏரியாவுக்குள் செல்லும் ஒரு வழி பாதை என்பதால் யாரும் இல்லாமல் போக என்ன செய்வது என தெரியாமல் தடுமாறி நின்றாள்.
அவர்கள் தன்னருகில் நெருங்கவே ஏதோ ஒரு வேகத்தில் தன் கைப்பையில் இருந்த கத்தியை பட்டென்று எடுத்தாள். இது சிறு கத்தி, இதை வைத்து எப்படி சமாளிப்பது என்று அதை எடுத்ததற்கு பிறகே சுதர்ஷினி நினைக்க, அதற்குள் ஹே பியூட்டி என்றவாறு ஸ்கூட்டியில் மேல் வைத்திருந்த அவள் கரங்களை பற்றினான் ஒருவன். அவன் தன் கரத்தை பற்றியதும் கோபத்தோடு வலது கையில் வைத்திருந்த கத்தியை வைத்து அவனின் கையை வெட்ட, இதை எதிர்பார்க்காதவனோ ரத்தம் கொட்ட தன் கையை உதறியவாறு போதையின் உச்ச கோபத்தில் நின்றான். அதை கண்ட இன்னொருவன், ஏ என்னடி ஒரு சின்ன கத்தி வச்சிருந்தா நாங்க பயந்துருவோமோ கோபமாக கத்தியவன் அவளை பிடிக்க வர சரமாரியாக அவனை குத்த முயன்றாள். அதற்குள் மற்றொருவன் தர்ஷினியின் கைகளை பிடித்து முறுக்க வலது கையில் வைத்திருந்த கத்தி இன்னொருத்தன் பிடுங்கினான். இருவரும் தப்பிச் செல்லாதவாறு அவள் கையை அழுத்தி பிடித்திருக்க முதலில் அவனிடம் காயம் வாங்கியவனோ இப்போது விழிகள் குரோதத்துடனும் வெறியுடனும் அவனை நோக்கி வந்தான். அந்த நொடி கூட கத்தாது தைரியமாக இருந்தவள், ஏ இங்க பாரு, என் அண்ணன் இந்த சிட்டி கமிஷனரு, இப்ப எனக்கு ஏதாவது நடந்துச்சு அப்புறம் நீங்க உயிரோட இருக்க முடியாது கோபத்தோடு அவர்களை எச்சரித்தாள். உங்க அண்ணன் யாரா இருந்தா எனக்கு என்னடி, எங்களுக்கு தேவை இப்போதைக்கு நீ மட்டும்தான் என்றவாறு அவன் மேல் அணி அவள் மேல் அணிந்திருந்த துப்பட்டாவை இழுத்தான். இதுவரை பயம் இல்லாமல் இருந்தவளோ அந்த பொறுக்கி துப்பட்டாவை இழுத்ததும் பயத்தோடு தன் பலம் கொண்டு தன்னை பற்றியிருந்த இருவரையும் விலக்கி தள்ளிவிட்டு அவர்களிடம் இருந்து ஓடினாள். தர்ஷி ஓடுவதை பார்த்தவர்களோ வேகமாக எழுந்து அவளை பிடிப்பதற்கு மூவரும் அவள் பின்னே ஓடி வர சிறிது தூரம் ஓடிக்கொண்டே இருக்க யார் மீதோ மோதி நின்றாள். யார் மீதோ தான் மோதி நின்றதை உணர்ந்தவள் நிமிர்ந்து யாரென்று பார்க்க யஷ்வந்த் புன்னகை முகத்தோடு நின்றிருந்தான். அவனை பார்த்ததும் அப்படியே நிற்க, தர்ஷி பயப்படாத, இவங்களால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, அதான் நான் இப்ப வந்துட்டேன்ல என்று ஆறுதல் கூறியவாறு அவளை தோளோடு சேர்த்து அணைத்தான். அவளுக்கும் யஷ்வந்த் பார்த்த பிறகுதான் நிம்மதியாக உணர அதற்குள் ஓடி வந்தவர்கள் அனைவரும் அவர்களை நெருங்கினர். நீ ஒருத்த எங்க கூட சண்டை போட போறியா என்றவாறு முதலாவது வந்த ஆள் அவனை நோக்கி வர, உம் ஆமாடா என்றவன் தன்னை நோக்கி வந்தவனின் ஒரு கையை தூக்கி பிடித்து அவன் வயிற்றில் குத்த அப்படியே தரையில் மடிந்தான். அதன் பின் இருவரையும் அடிக்க மற்றொருவன் கையில் வைத்திருந்த தர்ஷினியின் கத்தியை இப்போது யஷ்வந்தை பார்த்து குறிவைத்தான். கடைசி நொடி அவன் செயலை கண்டு யஷ்வந்த் விலகி இடப்புறமாக திரும்ப அவன் முழக்கை சட்டையை மீறி அவன் வலக்கையை பதம் பார்த்தது. அதை கண்டவளோ யஷ்வந்த் என பதறியவாறே கதற அவனோ எதையும் கண்டு கொள்ளாது மூவரையும் வெறியோடு போட்டு அடித்து தள்ளினான். அவனின் அடி தாங்க முடியாமல் போதையோடு மூவரும் தட்டு தடுமாறி ஓட ஆரம்பித்திருந்தனர்.
யஷ்வந்த், உனக்கு ஒன்றும் இல்லைல்ல? Thank you thank you so much. நீ மட்டும் இப்போ வராமல் இருந்தேன்னு நினச்சிக்கோ, இந்த நேரம் என்னோட நிலமை என கூறியவாறே கண் கலங்க யஷ்வந்தின் காதல் கொண்ட மனமோ கண் கலங்குவதை காண முடியாது. அவளை இழுத்து தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டான் யஷ்வந்த். அவனது இந்த செய்கையை எதிர்பாராதவள் திகைத்து அவனிடம் இருந்து விடுபட முயல அதை உணர்ந்து வேகமாக தன்னிடம் இருந்து விலக்கினான். சார் தர்ஷினி, நீ கண் கலங்குறத பார்த்ததும் முடியாம தான் நான் இப்படி பண்ணிட்டேன். சரி யஷ்வந்த். சரி கிளம்பு, நானே உன்னை வீடு வரைக்கும் வந்து விடுறேன். என் ஸ்கூட்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. ஓ சரி வா, நான் உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன், ஸ்கூட்டியை நாளைக்கு எடுத்துக்கலாம் என்க சரி என்றவாறு அவனுடன் அவன் பைக்கில் சென்றாள். தன் பணியை முடித்து கொண்டு வீட்டுக்கு வந்த நந்து தன் டிரைவரை அனுப்பிவிட்டு திரும்ப ஆல்பர்ட் அவனின் முன் வந்து நின்றான். சார், தர்ஷி மேடம் தனியா அவங்க ஃப்ரெண்டோட ரிசப்ஷனுக்கு போனாங்க, இன்னும் வரல சார் என்று கூற அதை கேட்டவனோ அடுத்த நொடி தர்ஷினி அழைக்க அவளது கைபேசியோ சுவிட்ச் ஆஃப் என வந்தது. சரி ஆல்பர்ட், நான் போய் பார்க்கிறேன் என்றவன் அருகில் இருந்த பைக்கை எடுக்க அதே நேரம் யஷ்வந்த் தர்ஷினி இருவரும் வீட்டுக்குள் நுழைந்தனர். தன் தங்கை யாரோ ஒருவனுடன் வர, அதுவும் அவள் பயத்தோடு இருக்க இருவரை பார்த்தவாறு அப்படியே நின்றான் நந்தகுமரன். தன் அண்ணனை கண்டதும் பைக்கை விட்டு இறங்கியவள் வேகமாக ஓடிச் சென்று அழுகையோடு அணைத்து கொண்டாள் சுதர்ஷினி. தன் தங்கையின் அழுகையை கண்டவனோ பதறியவாறு, ஹே குட்டிமா, ஏன் அழுகிற, என்னாச்சுமா சொல்லுடா என கேட்டவாறு அவள் தலையை வருடி கொடுத்தான் நந்தகுமரன். நான் நான் வரும்போது ஒரு மூணு பேர் என்கிட்ட தப்பா நடந்துக்க பார்த்தாங்க. அந்த நேரம் மட்டும் யஷ்வந்த் வரலன்னா அப்புறம் என் நிலைமை என அழுகையோடு கூறியவாறு தன் அண்ணனை அணைத்து கொண்டு ஏங்கினாள். அவள் கூறுவதை கேட்டு அந்த மூவரின் மேல் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு நின்றவன், நீ போமா, இதை நான் பாத்துக்கிறேன் என்க சரி அண்ணா என்றவாறு உள்ளே செல்ல போக அதன் பிறகே யஷ்வந்த் நினைவு வர திரும்பி அவனை கண்டாள். அவனும் நந்துவை போலீஸ் உடையில் பார்த்து குற்றம் செய்ததை போல் பயத்தோடு நிற்க அவனை நோக்கி வந்தான் நந்தகுமரன். அண்ணா, இவ யஷ்வந்த் என் கூட தான் படிச்சான் என்று தயங்கிக் கொண்டே கூற அதே நேரம் தன் வேலையை முடித்து வீட்டுக்குள் நுழைந்தான் யுவகிருஷ்ணன். நந்து, யஷ்வந்த், தர்ஷினி மூவரும் வெளியே நிற்பதை யுவா ஆக்ரோஷத்தோடு யஷ்வந்தை நோக்கி வந்தான். டேய், உன்னை யாரடா ஏன் வீட்டுக்கு வர சொன்னது? என்ன தைரியம் இருந்தா இப்ப இங்கே வந்திருப்ப என்றவாறு அவன் கழுத்தை யுவா வந்ததும் நெரிக்க, யுவா என்ன இது, விடு அவனை, ஏன் இப்படி பண்ற என நந்து யஷ்வந்திடம் இருந்து யுவாவை விலக்கினான். ஐயோ மாமா, உங்களுக்கு இவனை பத்தி தெரியாது என்றவனோ அவன் யார், யாருடைய மகன், அவனுக்கும் தனக்கும் நடந்த பிரச்சனை, தர்ஷியை அவன் விரும்புகிறேன் என கூறி அவளை தொந்தரவு செய்யாது முதற்கொண்டு அனைத்தையும் கூறினான். சரி விடு யுவா, நீ முதல்ல போ, தர்ஷினி நீ உள்ள போ என்ற நந்து இருவரையும் உள்ளே போகச் சொல்ல அவர்கள் சென்றதும் யஷ்வந்தின் முன் நின்றான் நந்தகுமரன். ஏனோ யஷ்வந்தின் பார்வை அவன் ஆழ் மனதிற்குள் தப்பாகவே தோன்ற, thanks என் தங்கச்சியை காப்பாத்தினதுக்கு. ஆமா, நீ எந்த ஏரியா? அவளுக்கு ஆபத்து வரும்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி அங்க வந்த? கேட்க நந்து திடீரென்று இப்படி கேட்பான் என்பதை எதிர்பார்க்காதவன் விழிக்க அவன் முழிப்பை கண்ட நந்து ஏதோ கேட்க போக அதற்குள் செவிலியர் வந்தாள். சார், எனக்கு ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, இன்னைக்கு நான் வீட்டுக்கு போகணும் என்று நர்ஸ் கூறவே சரி என்று நர்ஸை அனுப்பி வைத்தவன் யஷ்வந்தையும் எதுவும் கேட்காமல் போகச் சொல்லி மீராவை காணச் சென்றான். யஷ்வந்தோ தப்பித்தால் போதும் என்று மனதிற்குள் நினைத்தவாறு தன் பைக்கை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். ஹாலில் அமர்ந்திருந்த யுவாவின் அருகில் வந்த தர்ஷி, யுவா, நீ பண்றது ரொம்ப தப்பு. யஷ்வந்த் மட்டும் இல்லைன்னா என்னால உன் முன்னாடி நிக்க முடியாது. ஒரு ஃபோன் பண்ணி என்னால வர முடியாதுன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. எல்லாம் ஒன்னாலதான். யுவி, தப்பு எல்லாம் நீ பண்ணிட்டு யஷ்வந்த் மேல கோவப்படுறியா? காலில் என்று பாராது கத்தினாள் சுதர்ஷினி. ஏய், நான் தான் மீட்டிங்ல இருக்கேன்னு தெரியுதுல்ல, அது எப்ப முடியும்னு எனக்கு என்ன தெரியும்? நான் தான் ஒரு தடவை அட்டன் பண்ணலைன்னா தெரிஞ்சது நீ சீக்கிரம் கிளம்பியிருக்க வேண்டியதானே என்று அவளை விட பல மடங்கு கோபத்தில் கத்தினான் யுவகிருஷ்ணன். போதும் யுவி, தப்பு பண்ணிட்டு இப்படி கத்துறாத. உன் பேச்சை கேட்டு அன்னைக்கு யஷ்வந்த் கிட்ட கோவமா கத்திட்டேன். நான் சொன்னதுக்காக இந்த ஒரு வருஷமா என் முன்னாடி கூடி வரல. இப்ப கூட எனக்கு ஒரு பிரச்சனை வரப்போய் தான் என் முன்னாடி வந்தான் என்று யஷ்வந்த் செயலை நினைத்து கூற, நிறுத்து தர்ஷி, இப்ப ஏன் அந்த யஷ்வந்தை பத்தி பேசுற? அந்த நேரம் அவன் எப்படி வந்தான்? கண்டிப்பா அந்த மூணு பேரையும் அவன் தான் ஏற்பாடு பண்ணியிருப்பான். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்காத, நான் சொல்றது எல்லாம் உண்மைன்னு என்னைக்காவது புரிஞ்சுக்கிடுவ என கூறியவன் தன் அறைக்குள் புகுந்து கொள்ள அவன் கூறியதை கண்டு கொள்ளாமல் சமையலறையில் நுழைந்தாள். மறுநாள் விடியல் தன் தவறை உணர்ந்த யுவா தர்ஷினியை காண செல்ல அவளோ அதற்கு முன்பே காலை உணவினை முடித்து கல்லூரி சென்றிருந்தாள். மாலை அவளிடம் பேசிக்கொள்ளலாம் என நினைத்தவன் ஆல்பர்ட்டிடம் தானே அழைத்து வருவதாக கூறியவன் தன் அலுவலகம் சென்றான். மாலை அவளை அழைக்க கல்லூரிக்கு யுவா செல்ல அங்கே தர்ஷினி யுவ யஷ்வந்திடம் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை கண்டவனோ கோபத்தோடு காரை கிளப்பினான். அதன் பின் நாட்கள் செல்ல யுவா தர்ஷினி இருவரும் முக முகத்தை திருப்பிக் கொண்டு சண்டை கோழியாகவே இருந்தனர். தீபாவளி நெருங்கிக் கொண்டே வர அதை கொண்டாடுவதற்கு இருவரும் ஒரே போல் ஊருக்கு செல்ல வேண்டியது இருப்பதால் ஏதேதோ காரணம் சொல்லி அந்த பயணத்தையே இருவரும் தவிர்த்தனர். தீபாவளி வர ஊரே கோலாகலமாக கொண்டாடி கொண்டிருக்க நந்து ஸ்டேஷன் சென்றிருக்கவே யுவா தர்ஷினி இருவரும் அந்த தீபாவளியை வெறுத்து அவரவர் அறையில் அமர்ந்திருந்தனர். பக்கத்து வீட்டுக்காரர்கள் சந்தோஷமாக பட்டாசு கொளுத்தி போட அந்த இரைச்சல் ஆழ்ந்த நித்திரையில் இருந்த மீராவின் செவியில் விழுந்து அவளை உயிர் தர வைத்தது. நன்றி.